மகர ராசி காலபுருஷனுக்கு பத்து, கர்மாதிபதி தர்ம கர்மாதிபதி மேசத்துக்கு காலபுருஷனுக்கு பத்தாம் இடம். அப்ப உங்க தலைவன் எங்க இருக்காரு? உங்க ராசிக்கும் பக்கத்துல இருக்கார். விட்டதுப்பா தொல்லை, தொட்டதுப்பா, அது எல்லா துன்பமும் துயரமும் போயிடுச்சுப்பா, நிம்மதி மூச்சு. எப்ப? முப்பது மூன்று. நான் நேருக்கு நேரத்தில் பல இதில் சொல்லியிருக்கிறேன். பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு விஸ்வாவசு வருஷம். ஐயாவை பொறுத்தளவு, சுவாமிஜியை பொறுத்தளவு விஸ்வாவசு தமிழ் புத்தாண்டுலேருந்து மகர ராசி பூத்து குலுங்கக்கூடிய ஆண்டு, மகர ராசி வலுப்பெற்ற ஆண்டு, மகர ராசி செழிப்பற்ற ஆண்டு, மகர ராசி மிக உற்சாகத்துக்குரிய ஆண்டு. போதுமா? எல்லாமே முடிஞ்சிருது, எல்லாமே கிளியர் ஆயிடுது. அந்த ஏழரை என்ற வனவாசம், அந்த ஏழரை என்ற கர்மத்தின் பலன், அந்த ஏழரை என்ற சனீஸ்வருடைய தாக்கம் எல்லாமே குறைந்து பூத்து குளிர்ந்து ஒரு புனிதமான எதிர்காலத்தை உண்டாக்கக்கூடியது விசுவாவசு ஆண்டு. இதை விட உங்களுக்கு என்ன வேணும்? இந்த திருவோணம் இருக்காங்களே, ஒரு நாளைக்கு எப்படியாவது ஒரு ஒம்பது பேராவது ஃபோன் பண்ணிடுறாங்க. நான் சொல்ல மாட்டேன் ஒம்பத்தி ரெண்டு பதினெட்டு ரெண்டு முப்பத்தாறு ரெண்டு எழுபத்தி ரெண்டு நூற்றி நாற்பத்தி நாலு சொல்லவே மாட்டேன். ஒம்பது பேர். நூற்றி நாற்பத்தி நாலு கூட்டினாலும் ஒம்பது, எழுபத்தி ரெண்டு கூட்டினாலும் ஒம்பது, முப்பத்தாறு கூட்டினாலும் ஒம்பது. பாருங்க, இறைவன் எப்படி நம்ம முன்னோர்கள் கணக்கு பதினெட்டு கூட்டினாலும் ஒம்பது எப்படி வச்சிருக்காங்க பாருங்க. அதனால சுருக்கமாக ஒரே பாயிண்ட் தான், மகரத்திற்கு மகராசனாக இருக்கக்கூடியது. அப்ப என்ன செய்யணும்? திருநள்ளாறு கண்டிப்பா போயிட்டு வந்துருங்க. திருநள்ளாறு கண்டிப்பா போயிட்டு நளன் தமயந்தியினுடைய தாக்கங்கள் பூரா எங்கே பரிதவிச்சுட்டு இருந்தாங்க. கருணைக்கடல் எங்க கொடுத்துருக்காரு சனீஸ்வரர்? அங்கேதான் உங்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்துருக்காரு. இழந்ததை எல்லாத்தையும் கொடுத்த கொடை நாடு தர்பாரணீஸ்வரர். அந்த தர்பாரணீஸ்வரர் போய் பாருங்க. இன்னைக்கும் பாருங்க, ஒரு ஜர்க்கு அடிக்கும். நீங்க எத்தனை ஃப்ளைட் போனாலும் சரி, எத்தனை ராக்கெட் போனாலும் சரி, ஒரு ஜர்க்கு அடிச்சு தான் போகும். அப்படிப்பட்ட புனிதமான தலத்துக்கு போயிட்டு நல்ல தீர்த்தத்தில் குளிச்சுட்டு, நலன் தீர்த்தத்தில் குளிச்சுட்டு விநாயகரை வழிபட்டு சனீஸ்வரரை வழிபட்டு வாங்க. கண்டிப்பாக சகல விதமான எல்லா விதமான எல்லா கெட்ட பேரும் நற்பெயராக மாறி நட்புகள் உண்டாகும் என்பதில் மாற்று கருத்து உங்களுக்கு அல்ல. விநாயகர் வன்னி விநாயகர் இந்த சனீஸ்வரர் சம்பந்தப்பட்டவங்க எல்லாருமே எல் தீபம், சனீஸ்வரர் சம்பந்தப்பட்ட காகத்திற்கு காகத்திற்கு. காகம் யாரு, அவர் யாருடைய உருவத்தில் வர்றாரு? கண்டிப்பாக எனக்கு நேயர்கள் இங்கே சொல்லணும். எல்லா சனிப்பயிற்சி வருது, உங்களுக்கு ஒரு சின்ன துணுக்கு மட்டும் கொடுத்துட்றேன். இப்போ எல்லா சனி பயிற்சியும் வருது, இப்போ எல்லா ஜோசியரும் நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறோம். அந்த காகம் எந்த ரூபத்தில் வர்றாரு, அவர் யார்? அவர் துரியோதனனா, அவர் தர்மரா, யார்? அந்த அந்த தேவதையில் அவர் யாரை வர்றான்னு சொன்னால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். எங்கே பார்ப்போம், உங்களுக்கு ஒரு உற்சாகம். வாழ்த்துக்கள்.